சிவனை நேரில் பார்த்த ஆங்கிலேயர் ஈசன் எப்படி இருந்தார்? அவரின் ஆனந்த ரூபத்தை விவரித்த ஆச்சரியம். பைஜிநாத் மகாதேவ் கோவில் கட்டிய ஆங்கிலேயரின் சிவபக்தி கதையை இங்கு பார்ப்போம். சிவன் எல்லோருக்குமான இறைவன் என்பதை இந்த ஆங்கிலேய தம்பதியர் மூலம் நாம் உணர முடியும். ஆங்கிலேய படைத்தளபதியை காக்க நேரில் தோன்றிய சிவபெருமானை அவரே வர்ணித்து அனுப்பிய கடிதம் தற்போது பைஜிநாத் மகாதேவ் கோவிலில் கல்வெட்டாக உள்ளது. அவர் ஈசனை வர்ணித்ததையும் கோவில் உருவான விதமும் இங்கு பார்ப்போம். இறைவன் எல்லைகளை கடந்தவன் என்பதை உணர்த்தும் வகையில் சரணடைந்தவர்களை காத்தருள்வான் என்பதை இந்த உண்மை சம்பவம் விவரிப்பதாக உள்ளது. யோக யாத்ரா என்ற புத்தகத்தில் இந்த அற்புத நிகழ்வு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைப்படுத்தியிருந்தனர் என்பது நமக்கு தெரியும். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அதிகாரியாக இருந்த லெப்டினன்ட் கலோனல் சி மார்டின் அகர்மால்வா ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போரில் படையை தலைமையேற்று வழிநடத்தினார். கர்னல் மார்டின் குறிப்பிட்ட நாள் இடைவெளிக்கு ஒருமுறை தன் மனைவிக்கு தன் நலன் குறித்து கடிதம் அனுப்புவது வழக்கம். ஆனால் போருக்கு சென்ற இடத்தில் மார்டினுக்கு சில சிக்கல்கள் சந்திக்க நேரிட அவரால் மனைவிக்கு கடிதம் அனுப்ப முடியவில்லை. கடிதம் வராததால் மனம் நொந்த கர்னலின் மனைவி ஒரு நாள் குதிரையில் சவாரி சென்றபோது அவரின் கண்களில் பைஜிநாத் கோவில் தென்பட்டது. அந்த கோவிலிலிருந்து வந்த சங்கின் ஒலி, சிவமந்திர ஒலிகள் அவரை ஈர்த்து கோவிலுக்குள் செல்ல தூண்டியது. உள்ளே சென்ற அவர் அங்கு பூஜை செய்து கொண்டிருந்த வேதியர்களைக் கண்டு தன் துயரை அவர்களிடம் விளக்கினார். வேதியர்கள், உங்களின் துயர் துடைக்க சிவபெருமானால் தான் முடியும். அவர் தன்னை அண்டியவர்களின் துயரை நீக்கி இன்பத்தை அளிக்கக்கூடியவர். கர்னல் மார்டின் மனைவிக்கு ஓம் நமச்சிவாய என்ற லாகுருத்ரி அனுஷ்டான மந்திரத்தை கூறி இதனை பதினோரு நாட்கள் தொடர்ந்து உச்சரித்து பிரார்த்தனை செய்து வாருங்கள், உங்கள் துயரை துடைப்பார் என்றனர். கர்னலின் மனைவி தன் கணவன் எந்த துயரமுமின்றி வீடு திரும்பினால் பைஜிநாத் ஆலயத்தை புதுப்பித்து தருவதாக பிரார்த்தித்துக் கொண்டு வீடு திரும்பினார். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை அவர் பதினோரு நாட்கள் பக்தியுடன் உச்சரித்தார். சரியாக பதினோராம் நாள் கர்னலிடமிருந்து கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில், போர்க்களத்தில் இருந்தாலும் தொடர்ச்சியாக உனக்கு கடிதம் அனுப்பி கொண்டே இருந்தேன். ஆனால் ஒரு நாள் எங்களை எதிரிகள் நாலாபுறமும் சூழ்ந்து கொண்டனர். நாங்கள் தப்ப முடியாமல் சிக்கிக் கொண்டோம். உயிர் பிழைக்க எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத நிலையில் அங்கு நீண்ட சடையுடன் கூடிய ஒரு இந்திய துறவியை கண்டேன். அவர் கைகளில் மூன்று முனைகளுடன் கூடிய கூரிய ஆயுதம் வைத்திருந்தார். அவரின் தோற்றம் மெய் சிலிர்க்க வைக்கும் வண்ணம் இருந்தது. அவர் வைத்திருந்த ஆயுதத்தை கையாண்ட விதம் பிரமிக்க வைத்தது. அவரின் பராக்கிரமத்தை பார்த்த எதிரிகள் பின்வாங்கி ஓடிவிட்டனர்.
தோல்வியை தழுவ வேண்டிய தருணத்தை அப்படியே மாற்றி வெற்றியை பெற்றது அவரால்தான். இதற்கெல்லாம் புலித்தோலை அணிந்தவரும் கையில் மூன்று முனை கொண்ட கூரிய ஆயுதமே காரணம். அவர் அங்கிருந்து செல்லும்போது உன் மனைவி பிரார்த்தனை மூலமாக கேட்டுக்கொண்டதன் காரணமாகத்தான் காக்க வந்ததாக கூறினார். தற்போது இங்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விரைவில் திரும்புகிறேன் என எழுதியிருந்தார். இந்த கடிதத்தை வாசித்துக் கொண்டிருந்த கணமே கர்னலின் மனைவியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் சொரிந்தன. பிரார்த்தனைக்கு இணங்க கணவரை சிவனே நேரில் சென்று காத்தருளியதால் அவரின் பாதங்களில் சரணடைந்தார். சில நாட்களில் கர்னல் மார்ட்டின் வீடு திரும்பிய பின்னர் நடந்த விஷயங்களை அவரது மனைவி கூற இருவரும் சிவபக்தர்களாக மாறினர். அவரின் வேண்டுதலின்படி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றில் கர்னல் மற்றும் அவரின் மனைவி ரூபாய் பதினாறாயிரத்தை ஆலயத்தை புதுப்பிக்க நன்கொடையாக அளித்தனர். இந்த குறிப்பு இன்றும் பைஜிநாத் ஆலயத்தின் கல்வெட்டுகளாக உள்ளன. ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட ஒரே கோவில் இதுவாகும்.